Hello friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome to Kovai Ammu Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சன்லைங்க kitchen tips and tricks தான் பார்க்க போகிறோங்க. இப்போ ஃபஸ்ட்டு டிப் பார்க்கலாங்க. நம்ம இந்த மாதிரி மசாலா பொருளெல்லாம் போட்டு வச்சுருப்போங்க. இந்த மாதிரி போட்டு வைக்கும்போது பார்த்திங்கன்னா சில சமயங்களில் இந்த மூடி வந்து நல்லா வந்து லூஸாக இருக்குங்க. நம்ம கை எடுக்கும்போது கையோட கூட மூடி வருங்க. அந்தளவுக்கு வந்து மூடி லூஸாக இருக்குங்க. அந்த மாதிரி இருக்கிற பாக்ஸுகளில் இந்த ஒரு டிப்பை மட்டும் யூஸ் பண்ணி பாருங்கள். அது வேறு ஒன்றும் இல்லைங்க, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற இந்த ரப்பர் தாங்க. இந்த ரப்பர் எடுத்து இந்த மாதிரி போட்டு விட்டுக்கோங்க. போட்டு விட்டுட்டு கரெக்டாக வந்து பாருங்கள், நம்ம மூடி க்ளோஸ் ஆகுது இல்லைங்க, அந்த விளிம்பில் வந்து இந்த மாதிரி கரெக்டாக நிற்கிற மாதிரி போட்டு விட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் நீங்கள் மூடி போட்டு பார்த்தோம் பாருங்கள், உங்களுக்கு மூடி நல்லா டைட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த டிப் பார்த்திங்கன்னா, நம்ம வீட்டில் எப்பயுமே வந்து மந்த்லியான மசாலா பொருளெல்லாம் வாங்கி வைப்போங்க. அது இந்த மாதிரி ஒரு பாக்ஸுகளில் வாங்கி ஸ்டோர் பண்ணி வைப்போங்க. சில சமயங்களில் இந்த மசாலா பொருளில் பார்த்திங்கன்னா வண்டு விழுந்துருங்க. அந்த மாதிரியெல்லாம் வண்டு பூச்சியெல்லாம் விழாமல் இருக்கிறதுக்கு இந்த ஒரு பொருளை மட்டும் அதை பக்கெட்டுக்குள்ளே போட்டு வச்சு பாருங்கள். அதுக்கு பாருங்கள், நான் ஒரு காட்டன் துணி எடுத்து வச்சுருக்கேங்க. இதில் கொஞ்சமாக வந்து சால்ட் உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கூடயே கொஞ்சமாக வந்து மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது அப்படியே ஒரு சின்ன மூட்டை பை மாதிரி கட்டி விட்டுக்கலாங்க. பாருங்கள், நான் வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள், அதே மாதிரி பண்ணுங்க. பாருங்கள், இந்த மாதிரி ரப்பர் பேண்டை வந்து நல்லா போட்டு விட்டுருங்க. நல்லா டைட்டாக போட்டு விட்டுக்கோங்க. நம்ம போட்டிருக்கிற உப்பு மிளகாய்த்தூள் வெளியே வந்துடக்கூடாதுங்க. அந்தளவுக்கு நல்லா டைட்டாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த மசாலா பொருளில் வந்து பாதி பொருள் நான் வெளியே எடுத்து வச்சுருக்கேங்க. பாதி பொருள் இருக்கும்போது இந்த மாதிரி இந்த மூட்டையை உள்ளே சேர்த்து விட்டுட்டு அதுக்கு மேலே வந்து நீங்கள் பொருள் வச்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த மசாலா பொருள்லேருந்து எந்த ஒரு வண்டு புழு எதுவுமே விழுகாதுங்க. நம்ம எப்படி வைக்கிறோமோ அதே மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் டைம் என் வீடியோவை பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்துங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனில் ஆளுன்னு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வருங்க.
தக்காளி மேலே தங்கத்தை வச்சு பாருங்கள், நீங்களே சாக்காகிடுவீங்க. வாங்க, எதனால் தக்காளி மேலே தங்கத்தை வைக்கணுங்கிறது பார்க்கலாங்க. இப்போ ஒரு தக்காளி பழம் எடுத்து வச்சுருக்கேங்க. அதை வந்து இந்த மாதிரி நாலாக கட் பண்ணிக்கலாங்க. இப்போ அதில் இருக்கிற விதை பகுதியெல்லாம் எடுத்துடலாங்க. பாருங்கள், எடுத்துட்டு அதையும் ரெண்டாக வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி வந்து ரெண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது மேலே லைட்டாக வந்து உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தக்காளியை வந்து நம்ம பாருங்கள், நம்ம ரெகுலராக வீட்டில் யூஸ் பண்ணுற கம்மல் செயின் எல்லாம் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு தான் யூஸ் பண்ண போகிறோங்க. நம்ம ரெகுலராக போடுறதுனால அது வந்து ஒரு மாதிரி டல் கலரான மாதிரி ஆயிருங்க, அழுக்கு சீக்கிரம் பிடிச்சிருங்க. அந்த மாதிரி இருக்கிற சமயங்களில் இந்த ஒரு பொருளை மட்டும் வச்சு நீங்கள் தேய்ச்சி பாருங்கள். எமர்ஜென்சியாக எங்கேயாச்சும் நம்ம ஃபங்க்ஷனெல்லாம் போகிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த மாதிரி வந்து நல்லா கழுவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு போட்டு பாருங்கள். பார்க்குறக்கே வந்து கம்மல் அப்படியே புதுசு மாதிரி இருக்குங்க. இப்போ பாருங்கள், நல்லா தேய்ச்சிட்டு காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு தேய்க்கும் போதே ஒரு நல்ல டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம கம்மலை எப்படி தேய்க்கிறோமோ அதே மாதிரி வந்து நம்ம போட்டிருக்கிற செயினையும் நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இப்போ நல்லா தேய்ச்சி எடுத்தாச்சுங்க. இப்போ வந்து வாஷ் பண்ணிவிட்டு வந்து காட்டுறேன் பாருங்கள்.
பாருங்கள், இப்போ கழுவிட்டு வந்தாச்சுங்க. ஃபஸ்ட்டு இருந்ததுக்கு இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். கழுவிட்டு வந்துட்டு இந்த மாதிரி ஒரு காட்டன் துணியில் போட்டு நல்லா ஈரத்தையெல்லாம் நல்லா தொடச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த டிப் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. அடுத்த டிப் பார்த்திங்கன்னா, நார்மலாக நம்ம எல்லாத்து வீட்லேயும் வந்து சர்க்கரை வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போங்க. சர்க்கரை வாங்கும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. அது யூஸ் பண்ண யூஸ் பண்ண பார்த்திங்கன்னா அது ஒரு மாதிரி தண்ணி விட்ட மாதிரி வந்துடுங்க. சில சமயங்களில் எறும்பு வந்த மாதிரி இருக்குங்க. அந்த மாதிரியெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு இந்த ஒரு பொருளை மட்டும் நீங்கள் சர்க்கரையில் சேர்த்து பாருங்கள். உங்களுக்கு எதுவுமே வந்து சர்க்கரை நீங்கள் எப்படி வைக்கிறீங்க அதே மாதிரி இருக்குங்க. அது வேறு ஒன்றும் இல்லைங்க, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற கிராம்பு தாங்க. இந்த கிராம்பு இந்த மாதிரி வந்து சர்க்கரை டப்பாவில் சேர்த்து வச்சு பாருங்கள். சர்க்கரை வந்து உங்களுக்கு தண்ணியே விடாதுங்க. அதே நேரத்தில் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. அடுத்த டிப் பார்த்திங்கன்னா, நார்மலாக நம்ம எல்லாத்து வீட்லேயும் வந்து தக்காளி பழம் வாங்கி நம்ம யூஸ் பண்ணுவோங்க. தக்காளி பழத்தை எப்பயுமே வாங்கும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண கடைசி ஆக ஆக 2-3 பழமாச்சும் அழுகிருங்க. அந்த மாதிரியெல்லாம் அழுகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி வந்து நீங்கள் வச்சு பாருங்கள். இப்போ தக்காளி வாங்கினோன்னா தக்காளியோட காம்பு பகுதியை இந்த மாதிரி நான் வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி தலைகீழாக வந்து கழுத்தி வச்சு பாருங்கள். தக்காளி வந்து உங்களுக்கு கொஞ்சம் கூட வேஸ்ட் ஆகாதுங்க. இந்த மாதிரி வந்து தக்காளி எப்போ வாங்கினாலும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தக்காளி வந்து நீங்கள் எப்படி வைக்கிறீங்க அதே மாதிரி இருக்குங்க. கொஞ்சம் கூட வந்து வீணாக போகாதுங்க.